அன்பு சொந்தங்களே, ஒரு அழகான வீடை பார்க்க வந்திருக்கோம். இந்த வீடு பார்த்திங்கன்னா திருச்சி கே கே நகர் பஸ் ஸ்டாண்டுலேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் தான் வரணும். இது ஒரு பங்களா வீடு. இது சூப்பரான வீடு. இது உண்மையிலேயே வந்து இந்த மாதிரி வீடு நம்ம வந்து கே கே நகரில் வாங்க முடியாது. ஒரு அருமையான வீடு. இது என்னன்னா, இந்த வீடு பார்த்திங்கன்னா 2350 சதுரடி இடம், 36 சதுரத்தில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. இந்த வீடு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலு காரு நிப்பாட்டலாம், நாலு அஞ்சு காரு நிப்பாட்டலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய இடம் வந்து முன்னாடி விட்டுருக்காங்க. எங்கே ஒரு போர்ட்டிகோவில் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து சொந்தமாக எப்படி வீடு கட்டுவீங்களோ அதே மாதிரி இந்த வீடை வந்து அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டில் ஒரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, ஏசி ஃபர்னிச்சர் எல்லாமே இதில் வந்து ஃபினிஷிங் பண்ணிட்டாங்க. வீடை வந்து பொறுமையாக பாருங்கள், வீடியோவை அருமையாக பண்ணி. என்ட்ரன்ஸில் நம்ம உள்ளே போகிறோம். இந்த கதவு நிலையும் அருமையான பர்மா தேக்கில் வந்து ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்கும் இந்த வீடு. நல்லா அருமையாக வந்து நல்ல பெரிய நல்ல ஃபேஸ் விட்டு நல்லா அந்த இந்த ஹாலை மட்டும் பாருங்களேன். ஹால்லேயே மூணு ஃபேன் போட்டிருக்காங்க. சென்டரில் வந்து இந்த லைட்டு வந்து ரொட்டிங் வர மாதிரி வச்சுருக்காங்க. என்ன ஒன்றுனா ஏசி வச்சுருக்காங்க இந்த ஹாலில். எல்லா இடத்துலையும் ஃபர்னிச்சர் வந்து ஃபினிஷிங் பண்ணிட்டாங்க. மொத்தம் இதுக்கு அஞ்சு பெட்ரூமு, கீழே ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க, மாடியில் மூணு பெட்ரூமு. ஆனால் இதுக்கு படி வந்து வெளியே கொடுத்துருக்காங்க. வெளியிலேருந்து நம்ம வந்து மாடிக்கு போகணும். அந்த மாதிரி இதை அமைச்சிருக்காங்க. நல்ல பெரிய ஹாலு, நல்லா 20 அடிக்கு 20 20 மாதிரி நல்லா ஹாலு.
இந்த கிச்சன்லேயே வந்து பிரிட்ஜு
ஆனால் உண்மையிலே கிச்சன் வந்து பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக வந்து வாங்கி வச்சுருக்காங்க. அதுவும் மாடலாக இப்போ உள்ளது. மினரல் வாட்டர் வந்து இதில் வாங்கி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்கும். எல்லாம் பாருங்களேன், நம்ம வந்து ஒன்றுமே செய்ய வேண்டியதில்லை. வந்து குடி மட்டும் இருக்கிற மாதிரி எல்லாமே அமைச்சிட்டாங்க. மொத்தம் அஞ்சு பெட்ரூமு, அஞ்சு பெட்ரூம்லேயுமே ஏசி வச்சுருக்காங்க. ஹால்லேயும் ஏசி வச்சுருக்காங்க. நல்ல பெரிய கிச்சன். இந்த கிச்சனுக்கு பக்கத்துலேயே வந்து நம்ம வந்து டைனிங் டேபிள் வந்து அமர்க்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி வச்சுருக்காங்க. இப்போ பார்க்குறது வந்து பூஜை அறை. இதே அழகாக அமைச்சிருக்காங்க. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா 6க்கு 6 வந்து ஒரு கட்டில் போட்டிருக்காங்க. அது மேலே மெத்தை கூட இருக்குது. தலைமானி எல்லாமே அழகாக அமைச்சிருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபேனு, ஏசி, நல்லா ஃபால் சீலிங் அருமையாக பண்ணியிருக்காங்க. எல்லா இடத்துல கபோர்டை வச்சுருக்காங்க. பீரல் நம்மளுக்கு தேவைப்படாது. எல்லாமே இதை பார்த்து பார்த்து இதை அமைச்சிருக்காங்க. இந்த வீடு வந்து நிச்சயமாக நேரில் வந்து வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இதோடைய பட்ஜெட்டு பார்த்தீங்கன்னா 2 கோடி 25 லட்சம் சொல்கிறாங்க. கொஞ்சம் தான் விலை குறைப்பாங்க.
இந்த பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீளமாகவும் அகலமாக வச்சுருக்காங்க. இதில் வந்து ஹீட் வாட்டர் வந்து செட் பண்ணியிருக்காங்க. அதில் நல்லா ஃபுல்லாக பண்ண டைல்ஸ் எல்லாம் ஃபினிஷிங் பண்ணிட்டாங்க. இப்போ எப்படி பார்க்குறோமோ இந்த பாத்ரூமை அதே மாதிரி எல்லா இடத்துலையும் அமைச்சிருக்காங்க. காமனாக ஒரு பாத்ரூமும் அமைச்சிருக்காங்க. சூப்பரான வீடு. டிவி வைக்கிற மாதிரி ஒட்டுவதற்கு அருமையாக பண்ணியிருக்காங்க. ஹாலில் இதில் நம்ம பார்த்த இது ஒரு பெட்ரூமு. இப்போ ரெண்டாவது பக்கம் ரெண்டாவது பெட்ரூமு. சூப்பரான வீடு நண்பர்களே. இது போல் வீடு வந்து நல்ல பெரிய குடும்பம், கூட்டு குடும்பமாக இருக்காங்க பாருங்கள். அவங்க வந்துக்கு இந்த வீடு செட் ஆகும். பெரிய ஃபேமிலியாக நல்லா கூட்டாக இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு இந்த வீடு செட் ஆகும். நல்ல புள்ள குட்டியோட சந்தோஷமாக வாழக்கூடியவங்களுக்கு மேலே 3 பெட்ரூமு, கீழே 2 பெட்ரூமு, நல்லா பெரிய வீடு. வீடும் பார்த்திங்கன்னா நல்லா மெயினில் தான் இருக்குது. நல்லா ரோடு, நல்லா பெரிய ரோடு, நல்லா வாஸ்து பார்த்து அழகாக கட்டியிருக்காங்க. அதுவும் வடக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. வீடியோவை பொறுமையாக பாருங்கள் நண்பர்களே, அப்போ தான் இந்த வீடு எந்த நிலையில் இருக்கும். எல்லா பெட்ரூம்லேயும் சரி, மாஸ்டர் பெட்ரூமு எல்லா பாத்ரூம்லேயும் வந்து ஹீட்டர் வாட்டர் வச்சுருக்காங்க. இந்தியன் வெஸ்டர்ன் எல்லாமே அழகாக மாற்றி மாற்றி என்ன அமைக்கணுமோ அது மட்டும் இந்த கிளாஸில் கூட லைட்டு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி இதை அமைச்சிருக்கு நண்பர்கள். நம்ம கீழே உள்ள பெட்ரூமு, ஹாலு, கிச்சன்லாம் பார்த்துட்டோம். இப்போ நம்ம பெட்ரூம் வந்து மாடியில் இருக்குது பார்க்க போகிறோம். அதில் பாருங்கள், இந்த செவத்தில் அழகான முறையில் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த மயில் தோகையோட அருமையாக இருக்குது பாருங்களேன். அப்படியே கண்களை கவர்ற மாதிரி அழகாக அமைச்சிருக்காங்க. இது வந்து உண்மையிலே இந்த வீடை வந்து பார்த்து பார்த்து செதுக்கி வந்து அமைச்சிருக்காங்க உண்மையில். அது எப்படி இருக்குது பார்த்தீங்களா? எல்லா இடத்துலையுமே இதை ஒரு சிட்டோட்டு மாதிரி அழகாக வந்து அமைச்சிருக்காங்க. எல்லாம் பாருங்கள், அந்த எல்லாம் ரெண்டு பக்கமும் சரி, அந்த அந்த சிட்டோட்லேயே எல்லா இடத்துலையுமே டைல்ஸிலே வந்து அந்த சவுத்துலேயே ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. இது ஒரு என்ட்ரன்ஸை நம்ம வீட்டுக்கு அருமையாக பண்ணியிருக்காங்க பாருங்களேன். அதுவும் நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து நம்ம உள்ளே போகிறோம். வீடியோ வந்து பொறுமையாக பாருங்கள். கீழே எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி மேலே. ஆனால் இங்கே வந்து மேலே கிச்சன் இருக்காது, அதுக்கு பதிலாக பெட்ரூம் தான் இருக்கும். மேலே 3 பெட்ரூமு. எல்லா பெட்ரூம்லேயும் வந்து ஏசி வச்சுருக்காங்க. சோபா இது போட்டிருக்காங்க, கட்டில் போட்டிருக்காங்க, மெத்தை போட்டிருக்காங்க, ஃபேன் அமைச்சிருக்காங்க. வீடியோவை பொறுமையாக பாருங்கள் நண்பர்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இது போல் வீடு.